ஓகே, நிகழ்ச்சியில் வந்து நிறைய சகோதரிகள் வந்து அம்மனை பற்றி அழகாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நிகழ்ச்சியில் அடுத்ததான் பார்க்க போகிறோம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் பூசத்தாய். நான் பச்சேரியிலேருந்து வரேன்.
பூசைத்த எந்த ஊருமா? பச்சேரினா நம்ம வாசனூருக்கு கிழக்கு இருக்கக்கூடிய பச்சேரியிலேருந்து வரீங்க. ஓகே, சொல்லுங்கள். நெல்கட்டான் சேவலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பச்சேரிலேருந்து வரீங்க. ஓகே, என்ன நீங்கள் வந்து அம்மனை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க?
பச்சேரியிலேருந்து வரேன். நான் ரொம்ப கஷ்டத்தில் வந்தேன். எனக்கு அம்மா தான் தோணுன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு பரவாயில்ல. ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளுக்கு எனக்கு எல்லாம் உடம்பு முடியாமல் மாறி மாறி போச்சு. அப்போ இந்த அக்கா எங்கள் வீட்டுக்கு அம்மாவே வந்துச்சு. வந்து என் பிள்ளை காய்ச்சலாக இருந்த பிள்ளைய திருநீறு போட்ட உடனே அந்த மஞ்சள் காப்பு வச்சோடனே என் பிள்ளைக்கு சரியாயிருச்சு. அப்போ இருந்து நான் அந்த 4-5 மாதமாக வரேன். அம்மா தான் உயிரே அப்படின்ட்டு வரேன். வந்து அம்மாட்ட அழுவேன், என் குடும்பத்துக்குள்ள இவ்வளோ கஷ்டம்லாம் இருக்குமா, நீ தான் தோண, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு வருத்தப்படாத அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரோட இடத்துல இருக்காங்க, நான் ஒரு இடத்துல இருக்கேன், திருப்பூரில் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ காலில் ஒரு கட்டி மாதிரி இருக்குது. அது இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலைனால கம்பெனிக்கு போயிட்டாங்க நைட்டு.
ஓகே, அந்த கட்டி குணமாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
நம்பிக்கையோடு தான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். அம்மா வந்து இன்னைக்கு அழுதுருக்கவும் செய்தேன், அம்மா நீ தான் சரியாகி கொடுக்கணும், எனக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்னு. அம்மா நம்பிக்கையோடு இருக்கேன். அம்மா எனக்கு எல்லா நோயும் தீர்த்து தருன்னு நான் அம்மாவை முழுசாக நம்புகிறேன் மனசார.
ஓகே, நீங்கள் முழுசாக நம்பினால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அம்மன் வந்து அந்த அம்மன் வந்து அருள் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா எனக்கு அம்மாவே அருள் கொடுத்துருச்சு. அம்மா இந்த அருள்வாக்கு எனக்கு என்னைக்கு நிலைக்கும்னு நான் நினச்சிட்ருக்கேன். அம்மா என்னைக்கு என் கூடயே இருப்பாங்க.
ரொம்ப நன்றிம்மா, அழகாக பேசுனீங்க. ஓகே, அடுத்து பார்க்க போகிறோம். அம்மா வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் கோமதி.
கொஞ்சம் சத்தமாக பேசுனீங்கன்னா எல்லாருக்கும் கேட்குமா?
என் பேர் கோமதி. எனக்கு இந்த ஊர் தான்.
ம்,
முதல்ல அம்மா வந்து ஃபோட்டோ வச்சு கும்பிட்ட நாளையிலேருந்து நான் இப்போ 7 வருஷம் வந்துக்கிட்டு இருக்கேன் அம்மா கோயிலில்.
ஓகே.
எனக்கு சொந்தம் வந்து நிறைய இருக்காங்க. யாருமே எனக்கு உறுதுணையாக கைப்பிடிச்சி எந்திரிச்சு வாமான்னு சொல்லலை. இந்த அம்மாவை நான் ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது பார்த்தேன். என் சத்தி அம்மாவை, எதுக்குக்கா அழுவுத, இனிமே உன்னுடைய கண்ணீரை நான் மாற்றுவேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. சத்தியம்மா, என் பொண்ணு மூத்த பொண்ணு காதல் திருமணத்தில் போயிட்டா. என் பிள்ளைய பிரிஞ்சு என்னால் வாழ முடியலை, உலகத்தில் செத்துருவோம்மா, நம்ம எதுக்காக பூமியில் வாழ்ந்தோம் பிறந்தோம் இருக்கோம் அப்படின்னு 2 வருஷம் ஆச்சு நான் சாப்பிட்டு அண்ணன் தண்ணி சாப்பிட்டு காப்பிலேயே உயிர் வாழ்ந்தேன். பணத்தை வெறுத்த அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொந்த வேலையெல்லாம் எடுத்து பார்த்தாரு. எனக்கு பணம் வேண்டாம், என்னுடைய பிள்ளைய கொண்டு வந்து ஒப்படைச்சிரு தாயே அப்படின்னு சொல்லி தான் அப்பமும் வேண்டுவேன். இப்படி வேண்டிகிட்டு இருக்கும்போது மருவூர் அரசியே எனக்கு வந்து வழிகாட்டியாக இரு, எனக்கு பணமோ நகையோ எனக்கு தேவையில்லைன்னா அந்த மருவூர் அரசி எனக்கு வழிகாட்டினா சத்தியமாக கொடுத்தா. கனவுலேயே வந்து அம்மா வேற ஒரு உருவத்துலேயும் இன்னொரு சாமி உருவத்துலேயும் 2 பேரும் வந்தாங்க. இந்த சாமியை எங்கே பார்த்தாலும் காலில் விழுந்துடணும் அப்படின்னு அம்மா வந்து சத்தியம்மா வந்து முஸ்லீம் உருவத்தில் எனக்கு காட்சி கொடுத்தாங்க. ஆகா, ஏதோ ஒரு தெய்வம் மாதிரி இருக்கே, இந்த தெய்வத்தை காலிலே விழுந்துடணும் சரணடைஞ்சிடணும் அப்படின்னு நினச்சேன். எதுக்காக வாழ்ந்தோம், எதுக்காக பிறந்தோம்? என் பொண்ணு காதல் திருமணம் கட்டிட்டாலும் ஒரு ஊனமற்ற மருமக. என் பொண்ணை பார்த்தா கிளி மாதிரி இருப்பா. கிளியை நான் குரங்கு கையில் தெரியாமல் கொடுத்துட்டேன். 2 வருஷமாக அழுதேன்.
என் கண்ணீருக்கு விடையே தெரியல. 2 வருஷம் அழுதுட்டு அம்மா ஓம் சக்திக்கு போகும்போது பார்த்தேன், நீ அழவே கூடாது, ஒரு சொட்டு கண்ணீர் உன் கண்ணிலேருந்து வரவே கூடாதுன்னு அம்மா சொன்னாங்க. அன்னிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக்கி அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பித்தேன். இப்போ நார்மலாக இருக்கேன், நல்லா சந்தோஷமாக இருக்கேன்.
இப்போ வந்து அப்போ நீங்கள் கண்ணீர் வடிச்சிங்க, இப்போ ஆனந்தம் கண்ணீர் வடிங்க அப்படி தானே?
ஆனந்த கண்ணீர் விடுதேன் என் அம்மா எனக்கு கிடைச்சதுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன். என்னால் படிக்க வைக்க முடியலம்மா. 9ஆம் கிளாஸ் படிக்கான். இன்னொரு பொண்ணு இருக்குது சடங்காயி. அந்த பொண்ணு தான் காதல் திருமணத்தில் முழுங்கிட்டா. இந்த பொண்ணாவது நல்ல வரனை பார்த்து நல்ல நகை போட்டு நல்லா ஜாம் ஜாம்னு கட்டி கொடுக்கணும். நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல கட்டி கொடுப்போம்மான்னு அம்மா 1 லட்ச ரூபா கடை வாங்கி 10 பவுன் போட்டு என் பிள்ளைய அழகாக கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்து பேருகாலத்துலேருந்து பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய பையன் என் அம்மா வீட்டில் தான் 7 வருஷமாக வளர்ந்தான். அவங்க படிக்க வச்சு இன்றைக்கி ஏசி மெக்கானிக்கு படிச்சிருக்கா என் பிள்ளை. அது எனக்கு இல்லை, அம்மாளுக்கு தான் பெருமை. அவள் பிள்ளை நான் அவட்டையே ஒப்படைச்சிட்டேன், போதும். ஆனால் என் அம்மா பெருமை பற்றி இந்த பாட்டு படிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஒரு பாட்டு படிக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது ஷார்ட்டாக முடிச்சிங்க என்ன? படிங்க படிங்க.
எந்த பாட்டு படிக்க போறாங்க? கூட படிக்கலாமா?
கருவிழி நாயகி கந்தீரம்மா, உன் கருவிழி பார்த்திட ஏங்கி நின்றேன். கருங்கல்லில் உனக்கொரு உருவம் செய்தேன், கருணை உடன் அதை ஏற்றுக்கோமா. ஏழ்மையில் நாங்கள் ஒன்று திரண்டு வந்தோம், உனக்கொரு ஆலயம் எழுப்பி வைத்தோம். பாவிகள் நாங்கள் செய்த பாவங்களை உன் பார்வையாலே மாற்றிடம்மா. வாழ்க்கையில் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு வழி கொஞ்சம் நீயும் காட்டிடம்மா.